நம்மை சுற்றி என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நம்மில் பலர் அறியாமலேயே இருந்து கொண்டிருக்கிறோம்.
Tamil.
நம்மை ஆளக்கூடியவர்கள் அவர்கள் ஆள வேண்டும் என்பதற்காக ஜனநாயகத்தையே திருடக்கூடிய வேலைகள் நாடெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் பல நேரங்களில் யோசித்திருக்கிறோம், அடுக்கடுக்கான வெற்றிகளை பாசிச பாஜக பெறுகின்ற பொழுது நாம் சிந்தித்திருக்கிறோம், களம் அந்த அமைப்புக்கு அந்த கட்சிக்கு சாதகமாக இல்லை, மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள், மக்கள் அந்த அமைப்புக்கு எதிராக இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுதே ஏன் பல கட்டங்கள் யூபி போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற பல மாநிலங்களில் சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பல தொகுதிகளிலும் கூட கடந்த காலங்களிலே பாஜக வாகை சூடியிருக்கிறது. அப்ப இந்த ஆச்சரியம் எப்படி நடைபெறுகிறது என்று நாம் அதிர்ந்து போயிருந்தோம். நாம் உண்மையிலேயே அதிர்ச்சியில் தான் இருந்தோம். இந்த மாய மந்திரம், இந்த மாயாஜாலம் எப்படி நடக்கிறது என்று நாம் யோசித்துக் கொண்டிருந்தோம். அந்த மாயாஜாலம் எப்படி நடக்கிறது என்பதை தற்போது இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் Ragulgandhi அடுத்தடுத்து அம்பலப்படுத்தி வருகிறார். இது அந்த பாசிச கட்சியினுடைய அஸ்திவாரத்தையே ஆட வைத்திருக்கிறது. இதற்கு முன்பு Ragulgandhi வெளியிட்ட ஒரு வெளியிட்ட சில ஆதாரங்கள் பெங்களூருனுடைய அந்த மத்திய தொகுதியை அடிப்படையாக கொண்டு சில ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார். தற்போது நேற்று பதினெட்டாம் தேதி Ragulgandhi சந்தித்த அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது அதே கர்நாடகாவினுடைய ஆலந்த் தொகுதியை அடிப்படையாக கொண்டு ஓட்டுக்கள் எப்படி திருடப்படுகிறது, பாஜக எப்படி வெல்கிறது என்பதை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அந்த பாஜக வட்டாரங்கள் ஆடி போயிருக்கின்றன. இந்த நம்முடைய வெற்றியின் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று அந்த பாசிச கூட்டம் அலறிக் கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்காக வேண்டி நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு தொகுதியை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தொகுதியில Congress உக்கு என்று ஒரு நாற்பதனாயிரம் ஓட்டு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பாஜகவிற்கு ஒரு இருபதாயிரம் ஓட்டு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த ஓட்டுக்கள் முறையாக பதிவு செய்யப்பட்டால் அந்த தொகுதியில என்ன நடக்கணும்? இருபதாயிரம் ஓட்டு விஷய வித்தியாசத்துல பாஜகவை Congress வீழ்த்த வேண்டும். Congress இருபதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறணும். இருபதாயிரம் ஓட்டு விஷய வித்தியாசத்துல யாரு? பாரதிய ஜனதா தோல்வி அடையணும். ஆனா இங்க எப்படி முடிவு வருது நேரங்கள்ல, அதாவது net to net to net fight, அதாவது கடுமையான போட்டி, ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான போட்டி என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஐநூறு ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல பாஜக வென்று விட்டதாக அந்த ரிசல்ட்டுகள் வருகிறது. அப்ப இதை பற்றி யோசி, இதை எப்படி அவங்க அமைக்கிறாங்கிறது ராகுல் காந்தியினுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு, நேற்று நடைபெற்ற அந்த பதினெட்டு பதினெட்டாம் தேதி நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த ரெண்டுலையும் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து இந்த வெற்றியின் ரகசியத்தை அம்பலப்படுத்தி விட்டது. இந்த வெற்றி இவர்கள் எப்படி பெறு, இந்த மாயாஜாலம் என்ன என்பதை அவர் தெளிவாக ஆதாரங்களோடு அழகான பிரசன்டேஷன் மூலமாக அவர் என்ன செய்கிறாரு, வெளிப்படுத்துறாரு. இவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா, முதல் கட்டமாக ஒரு வேலையை செய்யறாங்க. Congress உக்கு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குதா, இப்ப Congress உக்கு செல்வாக்குள்ள இடங்களாக பார்த்து அந்த அந்த பூத்துகள்ல Congress உக்கு ஓட்டு விழக்கூடிய பூத்துகளாக பார்த்து அதுல இருந்து தேடி பிடித்து ஒரு பத்தாயிரம் பேர் என்ன செய்யறது, நீக்கிறது, அழிக்கிறது. அழிச்சாலும் கூட அப்ப என்ன செய்யணும் வந்து அப்ப அப்ப நாற்பதாயிரம் ஓட்டுங்கிறது முப்பதாயிரம் ஓட்டாக மாறிடுமா இல்லையா? அப்பவும் என்ன செய்யணும், பிஜேபியை விட பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அதிகம் பெற்று Congress ஜெயிக்கணும், பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல பிஜேபி தோக்கணும். அப்போ நீக்கினா மட்டும் அழிச்சா மட்டும் போதாது, வெற்றி பெறணுமா இல்லையா? அப்போ அதே பூத்துல வந்து பத்தாயிரம் ஓட்டை வந்து ஆதரவு ஓட்டை நீக்கிக்கிட்டு தனக்கு வேண்டியவர்களுடைய வேண்டியவர்களுக்கு தனக்கு வேண்டியவர்கள் என்று தனக்கு ஆதரவாள உள்ள உள்ள ஒரு பத்தாயிரத்தி நூறு ஓட்டை பத்தாயிரத்தி நூறு ஓட்டை என்ன செஞ்சிருது, சேர்த்து விட்டுறது. எந்த பேர்ல, கள்ள முகவரியில. ஒரு வீட்டுல நாலாயிரம் பேரை வச்சு, ஒரு வீட்டுல ஐயாயிரம் பேரை வச்சு, ஏபிசிடின்னு பேரை போட்டு, ஜீரோன்னு அட்ரஸை போட்டு, அது அப்படி அந்த இந்த இதையாவது போட்டு ஒரு பத்தாயிரத்தி நூறு ஓட்டு வித்தியா பத்தாயிரத்தி நூறு ஓட்டை என்ன செஞ்சிருது, சேர்த்து விட்டுறது. அப்ப என்ன செய்ய வேண்டியதுதான், இருபதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல Congress வெற்றி பெற வேண்டிய ஒரு தொகுதியில என்ன செய்ய வந்து ஒரு நூறு இருநூறு ஐநூறு ஓட்டு வித்தியாசத்துல யாரு வெற்றி பெறா, பாரதிய ஜனதா வெற்றி பெறுகிறது. மீடியாக்கள் எல்லாம் பார்த்துருப்போம், அந்த எலெக்ஷன் சமயத்துல பார்த்துருப்போம், வந்து பயங்கரமான போட்டி, நெட் டு நெட் ஃபைட் நடக்குது, ரெண்டு பேரும் வந்து கடுமையாக மோதி கொண்டிருக்கிறார்கள், ரொம்ப குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் என்ன செய்றாங்க, அதாவது முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ரகசியம் இதுதாங்கிறத Ragulgandhi யினுடைய நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு தெளிவாக விளக்கிவிட்டது. அவர் நேற்று கர்நாடகாவினுடைய ஆலந்த் என்ற ஒரு தொகுதியை எடுத்து சொல்றாரு. இந்த தொகுதியில ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட்டுக்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது, நீக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து யாரு அழிச்சாங்கிறது எங்களுக்கு இப்ப தெரியாது, ஆனா அழிக்கப்பட்டிருக்கிறது என்பது என்ன செய்யுது, உண்மை. இதை அதை வந்து ஆதாரப்பூர்வமா காட்டுறாரு, இவங்க அழிச்சிருக்கிறாங்க. அழிக்கிறது எப்படி அழிக்கிறாங்க தெரியுமா? வந்து அதாவது அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய சாப்ட்வேரை பயன்படுத்தி கர்நாடகாவுக்கு வெளியில இருந்து வச்சுறாங்க, ஆபரேட் பண்ணி கர்நாடகாவுக்குள்ள உள்ள ஓட்டுகளை வச்சுறாங்க, அழிக்கிறாங்க. அப்ப அது சம்பந்தப்பட்டவங்கள சில பேர் அவர் செய்யாரு பேட்டி, உங்க ஓட்டு இல்லையே என்ன, அப்ப அழிக்கப்பட்டிருக்கிறது, யார் அழிச்சா தெரியாது என்று சொல்லக்கூடிய சில மக்களை வந்து ஆதாரத்தோடு கூட்டிட்டு வந்து செய்தார். வந்து அதுல அந்த பேட்டிகளை அவர்கிட்ட அவங்கள்ட்ட வாங்குற அந்த கருத்துக்களை வாங்குறாரு. அது மாதிரி இந்த இது எப்படி இது அம்பலமாச்சுன்னாக்கா, அந்த போலிங் பூத்துல அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒருவருடைய மாமாவுடைய ஓட்டு அழிக்கப்பட்டிருக்குது, மாமாவுடைய ஓட்டு இல்லை. அப்ப அவர் தேடுறாரு, என்ன தேடுறாருனாக்கா, இது நம்ம பதிவு பண்ணதுதானே, ஓட்டு இருக்க வேண்டிய ஓட்டு எப்படி இல்லாம போச்சுன்னு சொல்லி அவர் வேர்களை தேடி போகின்ற பொழுது அவருடைய பக்கத்து வீட்டுல ஒருவர் இருக்காரு. அவருடைய நம்பரை பயன்பட அவருடைய நம்பரை பயன்படுத்தி இந்த ஓட்டு என்ன செய்யப்பட்டிருக்குது, அழிக்கப்பட்டிருக்குது. அப்போ அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு, என் மாமா ஓட்டை நீங்க ஏன் அழிச்சீங்கன்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்ற, நான் அழிக்கலையே, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே என்று யார் சொல்ற அவர் சொல்றாரு. அப்போ அதாவது அழிக்கப்பட்டவருக்கு யாருடைய ஓட்டு பறிக்கப்பட்டதோ அவருக்கு ஏன் பறிக்கப்பட்டதுன்னு தெரியாது, யாருடைய பேர்ல அழிக்கப்பட்டிருக்குதோ அவரும் நான் அழிக்கலைங்கிறாரு. அப்போ இது இன்னொரு நெட்வொர்க் இது விளையாடுது. அப்போ ஓடிபிகள் எல்லாம் வந்து இல்லாம ஒழிஞ்சு நம்ம என்னுடைய நம்பரை நான் பயன்படுத்தியாவது செய்வதாக இருந்தாலும் கூட ஓடிபி எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, இல்லை ஒன்றும் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இது ஒரு இதுல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, இது ஏதோ ஒரு கூட்டம் என்ன செய்கிறது, செயல்படுகிறது என்பது அது இந்த இடத்துல உறுதியாகிறது. இப்போ இதை தொடர்ந்து கர்நாடகாவில் Congress ஆட்சி இருப்பதனால அங்க உள்ள அந்த சிஐடி, அந்த புலனாய்வு துறையை சேர்ந்தவங்க என்ன செய்றாங்க, தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் எழுதுறாங்க. இந்த சம்பந்தமா இப்படிப்பட்ட ஓட்டுகள் அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த அளிக்கப்பட்ட சம்பந்தமான விவரங்கள் வேணும், யார் இதை அழிச்சா, யாருடைய நம்பர்ல அளிக்கப்பட்டது, இதுக்கு உள்ள ஓடிபி கேளுங்க, இதை பயன்படுத்தினவங்க யாரு, யாராவது நமக்கு தெரியாது, ஆனா தேர்தல் கமிஷனுக்கு இது தெரியும். அப்ப யார் அழிச்சாங்கிறத வெளியே கொண்டு வந்துட்டோம்னாக்கா எல்லாம் அம்பலமாயிருமா இல்லையா? அப்ப இதற்காக வேண்டி அந்த கர்நாடகாவினுடைய அந்த புலனாய்வுத்துறை என்ன செய்யறது, புலனாய்வுத்துறையை சேர்ந்தவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் எழுதுறாங்க. எங்க இது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷனுக்கு, அது மாதிரி மத்திய எலெக்ஷன் கமிஷனுக்கு எல்லாம் என்ன செய்யறாங்க, கடிதம் எழுதுறாங்க. ஒரு கடிதம் ரெண்டு கடிதம் இல்ல, பதினெட்டு கடிதங்கள் எழுதிய பிறகும் கூட இன்னைக்கு இருக்க அந்த ஞானேஷ்குமாரா அவன் என்ன செய்யல, அதுக்கு எந்த பதிலையுமே சொல்லல. இப்போ Ragulgandhi இதை போட்டு உடைத்த பிறகு அது அப்படி எல்லாம் இல்லைன்னு சொல்லானே ஒழிய அவர் சொல்லக்கூடிய ஆதாரங்களுக்கு உரிய மறுப்பவனால செய்ய முடியல, சொல்ல முடியல. அப்ப இந்த ஆதாரங்களுடைய அடிப்படையில பார்க்கின்ற பொழுது ஓட்டு திருடப்பட்டிருக்கிறது, ஓட்டை திருடித்தான் இவர்கள் என்ன செய்யறாங்க, பல்வேறு மாநிலங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஓட்டை திருடித்தான் மத்தியில் ஆட்சியை அமைத்திருக்கிறார்கள் என்பது பல விதங்கள்ல என்ன நிரூபணமாகிறது. நாம் தமிழகத்தில தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு காலத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த நேரத்துல நாம் விழிப்போடு இருப்பது மிக மிக அவசியம். எங்க எல்லாம் யாருடைய ஓட்டையெல்லாம் நீக்கி இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ அந்த அந்த பகுதிகளில் உள்ளவங்க, அந்த அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க இந்த விஷயத்துல என்ன செய்யணும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இல்லை என்றால் நம்மையும் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி திருட்டுத்தனமாக வெற்றி பெறுவதற்குரிய வேலைகளை நமது பகுதிகளிலும் இவர்கள் பார்ப்பார்கள். இந்த பாசிச அரசியலுக்கு வெற்றி ஒன்றே இலக்கு என்பதனால அதற்காக வேண்டி எந்த திருட்டையும் செய்வாங்க. மானம், ரோஷம், மரியாதை இதெல்லாம் இவங்களுக்கு என்ன செய்யாது, கிடையாது. அப்ப நமது ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்றால் நாம் விழிப்போடு இருப்பது அவசியமாக இருக்கிறது. விழித்திருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.